இருந்தா நீ நான் சாப்பிடவே மாட்டேங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் கதவை தாப்பா போட்டு உள்ள உக்காந்துருந்தீங்கனாலும் வந்து கதவை உடைச்சி வாய்க்குள்ள திணிச்சு வாயை ஆட்டி விட்டு சாப்பிடு அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு அது இல்லைன்னா அதை தேடி நீங்க எங்க தேடி போனீங்கனாலும் வராது, வரவே வராது. அப்போ நீங்க என்ன செய்யக்கூடாது? தேடி தேடி போக வேண்டாம். என்ன செய்யணும்? தில்லை தெய்வமே என்று இரு. பெருமானே, நீ எது கொடுத்தாலும் நீ நல்லதுதான் கொடுப்ப, எனக்கு எது கொடுக்கணும்னு உனக்கு தெரியும். நாம எப்பவுமே நம்ம கேட்டோம்னா நம்ம அறிவு கொண்டு கேட்கிறதெல்லாம் நல்லதா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அறிவு சிற்றறிவு, நமக்கு எது கேட்கணும்னு தெரியாது, எப்படி கேட்கணும்னு தெரியாது, எதை கேட்கணுங்கிறதும் தெரியாது, எப்படி கேட்கணுங்கிறதும் தெரியாது. நாம கேட்கறதெல்லாம் தகராறாக தான் இருக்கும், எல்லாமே தகராறு. அப்ப என்ன செய்யணும்? பெருமானே, இந்த எதை விட்டுனாலும் சரி, எதை கொடுத்தாலும் நீங்க என்ன செய்வ? நன்ற நன்றே செய்வார், கொலை செய்வார். சொல்லும் போது அந்த பொருள் விளங்கிடும். நன்றே செய்வாய் கொலை செய்வாய்னா நல்லதும் செய்வாய் கெட்டதும் செய்வாய், அது பொருள் இல்லை. நன்றே செய்வாய் பிழை செய்வாய், செய்ய மாட்டேன், நானோ இதற்கு நாயகன். அப்போ பெருமான்ட்ட போய் இதை கூட அதை கூட கேட்கவே வேண்டியதில்லை. அப்போ கேட்க வேண்டாமா சார் அப்படின்னா, பக்குவம் வர வரைக்கும் கேளுங்க, நம்பிக்கை வர வரைக்கும் கேளுங்க. நம்பிக்கை வந்துட்டா என்ன செய்ய வேண்டியதில்லை, கேட்க வேண்டிய அவசியம். நம்பிக்கை வர வரைக்கும் கேட்டாதான் நமக்கு அந்த நம்பிக்கை வரும். கேட்டங்க கொடுத்துட்டாருங்க, எதை கேட்டால் கொடுத்தாரு, அதை கேட்ட கொடுத்துருங்க, எதை கேட்டாலும் கொடுக்குறாருயா, இனிமேல் என்ன செய்ய வேண்டாம், அவருக்கே தெரியும், அவருக்கே தெரியும். நம்முடைய பட்டினத்தடிகள் சொல்றாரா இல்லைங்களா, இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்பேன். பாருங்க, யாராவது சொல்ல முடியுமா? சாப்பாடு எப்படி கொடுக்கணுமா? நான் எங்க உட்காந்துருக்கிறேனோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன். அது எப்படி வந்து கொடுக்கணும்? சாமி தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தயவு செஞ்சு சாப்பிடுங்க, மாட்டேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்கணுமா? என்ன உறுதிப்பாடு பாருங்க. ஏன்னா பெருமான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். எனக்கு இந்த வேளை சாப்பாடு பெருமான் எழுதியிருந்தா எனக்கு வந்து சேரும். நான் சாப்பாடு சாப்பாடுலாம் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்ட மாட்டேன். எந்த வீட்டு வாசல்ல போய் திருச்சிற்றம்பலம் என்று நிற்க மாட்டேன் என்று கையேந்தி ஒரு வீட்லையும் நிற்க மாட்டேன். சன்னியாசிக்கு ஒரு நீதி இருக்கு. ஒரு அதுவும் ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு வீட்டில் போய் கையேந்தி நிற்கணும். திருச்சிற்றம்பலம்னு நிற்பாங்க. சாப்பாடு விழுந்தா அன்னைக்கு சாப்பாடு, இல்லைன்னா கிளம்பி போயிடுவாங்க, அன்னைக்கு சாப்பாடு இல்லை, அவ்வளோதான். இப்போ அவங்க எந்த வீட்டில் போய் நின்று கேட்குறாங்களோ அந்த வீட்டில் என்னது சாப்பாடு விழுந்தா இன்னைக்கு சாப்பாடு பெருமான் நமக்கு எழுதியிருக்கிறாருன்னு அர்த்தம்.
இதுதான் சன்னியாசிக்குரிய இலக்கணம். சன்னியாசிக்குரிய இலக்கணம். அதுவும் என்னது? அதுவும் வேண்டாயா, நான் அந்த ஒரு வீட்லையும் போய் கையேந்த மாட்டேன். அந்த ஒரு வீட்லையும் போய் நான் என்ன செய்ய மாட்டேன், கையேந்த மாட்டேன். நான் இருக்கிற இடத்துக்கு வந்தா வரட்டும். இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்பேன். வெறுக்க அழைத்தாலும் போவேன். வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவான், மனசுக்குள்ள வெறுப்பு இருக்கும். அவன் என்ன சொன்னாலும் நான் போக மாட்டேன். தேகம் இளைத்தாலும் போவேன். சாப்பாடே இல்லாம அப்படியே உடம்பெல்லாம் இழைச்சி போச்சு, அப்பவும் நான் சாப்பாடு கையேந்தி திருச்சிற்றம்பலம்னு ஒரு வீட்டில் போய் நிற்க மாட்டேன். வீடு நமக்கு திருவாலங்காடு, விமலர் தந்த ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம், ஓங்கு செல்வ நாடு உண்டு நமக்கு கேட்டதெல்லாம் தர நன்னெஞ்சமே அப்படின்னு சொல்றார் பட்டினத்தடிகள். அதுபோல இறைவன் போகத்தை நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான். போகத்தை ஆக்கி கொடுத்திருக்கிறான். இந்த போகம் நீங்க விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி உங்களுக்கு விதிக்கப்பட்டது, வந்தே தீரும், வந்தே தீரும். அதான் சொல்ற ஆக்கி, போகங்களை ஆக்கி அழித்து. இங்க அழித்து என்பது என்னதுங்க? சிறப்பு இலக்கணம் கிடையாது. அழி என்பதற்கு கருணைன்னு பேர். தன்னழி அப்படின்னு என்னதுங்க? குளிர்ந்த கருணை. அது என்னங்க கருணையில குளிர்ந்த கருணை? பிறவியாகிய வெப்பத்திலே இருந்து நம்மை எடுக்கிற கருணை. அதனால அது எப்படி